பொங்கல் பண்டிகை நெருங்கி வரும் நிலையில் செங்கரும்புகளுக்கு அரசு நிர்ணயித்துள்ள கொள்முதல் ரூபாயிலிருந்து 14 ரூபாய் குறைத்து அதிகாரிகள் தெரிவித்திருப்பதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். செங்கரும்புக்கான அரசு நிர்ணயம் செய்த கொள்முதல் விலையை அதிகாரிகள் மாற்ற அதிகாரம் வழங்கியது யார்? இது குறித்து இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
தமிழக அரசு பொங்கல் பரிசு தொகுப்புடன் முழு கரும்பு வழங்க அறிவிப்பு வெளியிட்டதை அடுத்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள், கூட்டுறவு இணை பதிவாளர் மற்றும் வேளாண்மை அதிகாரிகள் விவசாயிகளை நேரடியாக சந்தித்து செங்கரும்பு கொள்முதல் செய்யும் பணியை மேற்கொண்டு வருகின்றனர். சேலம், ஈரோடு, நாமக்கல், கரூர், திருப்பூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் பயிரிடப்பட்டுள்ள செங்கரும்புகளை கொள்முதல் செய்வதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் ஒரு செங்கரும்புக்கு அரசு நிர்ணயித்துள்ள 38 ரூபாய் கொள்முதல் விலையிலிருந்து 14 ரூபாய் குறைந்து 24 ரூபாய்க்கு தான் கொள்முதல் செய்யப்படும் என அதிகாரிகள் பேரம் பேசுவது வேதனை அளிப்பதாக கிருஷ்ணகிரி மாவட்ட விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர், தளி, தேன்கனிக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் விவசாயிகள் சாகுபடி செய்து அறுவடைக்கு தயாராக உள்ள கரும்புகளை அரசு கொள்முதல் செய்து வருகிறது. பொங்கல் பண்டிகைக்கு தமிழக அரசு வழங்கும் பரிசு தொகுப்பில் கரும்பு இடம்பெற வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்த நிலையில் பரிசு தொகுப்பில் கரும்பை சேர்த்து தமிழக அரசு அறிவிப்பு வெளியிட்டது. மேலும் ஒரு கரும்பிற்கு கொள்முதல் விலையாக 38 ரூபாய் நிர்ணயம் செய்து தமிழக அரசு அறிவிப்பு வெளியிட்டது. இந்த அறிவிப்பு விவசாயிகள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் அதிகாரிகளின் அடாவடித்தனம் விவசாயிகளுக்கு பேரிடியாக அமைந்துள்ளது. கரும்பு கொள்முதல் செய்வதில் ஒரு கரும்புக்கு 14 ரூபாய் கமிஷன் வேண்டும் என விவசாயிகளிடம் அதிகாரிகள் பேரம் பேசுவது ஊழலின் உச்சகட்டத்தை வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டுவதாக விவசாயிகள் புலம்புகின்றனர்.
24 ரூபா, அதுக்கு மேல 1 ரூபா தான் நாங்கள் கொடுப்போம், விருப்பம் இருந்தா கொடுங்க, இல்லாத போனா உங்க கரும்பு எங்களுக்கு வேண்டாம்னு சொல்றாரு. நேற்று வந்து நான் ஜேஆர் சார் கிட்ட பேசும்போது 24 ரூபா, இதுக்கு மேல என்ன 1 ரூபா தான் நாங்கள் கொடுக்க முடியும், அதுக்கு மேல கொடுக்க முடியாது என்பது அவர் சொல்லியிருக்காரு. தமிழக அரசு 38 ரூபா விலை நிர்ணயம் செஞ்சு இவர் 25 ரூபா நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொன்னா, அடுத்தது வந்து அப்போ 13 ரூபா நாங்கள் போய் யாரை கேட்கறது என்பதுதான் நம்மளுடைய கருத்து. நாங்கள் 10 மாத காலம் கஷ்டப்பட்டு நம்ம கரும்பு வளர்த்து இன்னைக்கு வந்து ரீசெண்டா ஒரு 2 நாள்ல வந்து இவங்க 13 ரூபா ஒரு கரும்புக்கு எடுக்கிறாரு என்ன கமிஷனா. அப்போ விவசாயி யாரை போய் கேட்கணும்?
சுமார் 10 முதல் 12 மாதங்கள் வரை பல்வேறு இன்னல்களுக்கு இடையே பாதுகாத்து பல ஏக்கர் பரப்பளவில் செலவு செய்து அறுவடைக்கு தயாராக உள்ள கரும்பிற்கு அரசு நிர்ணயித்த விலையை தராமல் அதிகாரிகள் பேரம் பேசுவதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். ஒரு கரும்பை 38 ரூபாய்க்கு அரசு கொள்முதல் செய்து வரும் நிலையில் அதிகாரிகளோ கரும்பு ஒன்றுக்கு 24 ரூபாய்க்கு மேல் விலை வழங்கப்பட மாட்டாது என கூறுவதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். சாகுபடி செய்யும் போது கரும்புக்கு சுமார் 8 லிருந்து 10 ரூபாய் வரை செலவாகும் நிலையில் 24 ரூபாய்க்கு வழங்கினால் இழப்பை சந்திக்க வேண்டிய நிலைக்கு அதிகாரிகள் தங்களை தள்ளுவதாகவும் தங்களின் உழைப்பை அதிகாரிகள் சுரண்டுவதாகவும் விவசாயிகள் கொந்தளித்துள்ளனர்.
10-12 மாத காலமா அங்கே பாம்பு, யானை, காட்டு பன்னிகள் எல்லாமே அவங்க தவறி நாம கஷ்டப்பட்டு இரவு நேரங்களில் மரத்து மேல குடிசை போட்டு நம்ம எல்லாம் விவசாயம் செஞ்சு கூட இன்னைக்கு அரசாங்கத்துக்கு கொடுக்கணும் என்பது அரசு ஊழியர்கள் வந்து இன்னைக்கு விவசாயிகிட்ட வந்து பேரம் பேசுறாருன்னா எவ்வளவு அளவுக்கு இவங்க இந்த அரசு ஊழியர்கள் வேலை பார்க்குறாங்க என்பதுதான் நம்மளுடைய ஒரு வேதனை, விவசாயிகள் வேதனை.
எனவே தங்களுக்கு இழப்பை ஏற்படுத்தாமல் அரசின் கொள்முதல் விலையிலேயே கரும்பை கொள்முதல் செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.